ஹரே கிருஷ்ணா. திருமலை திருப்பதியில் இருக்கக்கூடிய இன்னொரு அற்புதமான ஒரு தீர்த்தம் என்னன்னா குமாரதரா அப்படின்னு சொல்லி ஒரு தீர்த்தம். இது ரொம்ப ரொம்ப மங்களகரமான ஒரு தீர்த்தம். இந்த தீர்த்தத்துடைய சரித்திரம் என்ன அப்படின்னு கேட்டால், இதுக்கு ஒரு 2 கதை இருக்குது. இந்த குமாரதரா அப்படிங்கிற இந்த தீர்த்தம் இங்கே குமரனான, அதாவது தமிழ் கடவுள் குமரன் சுப்பிரமணிய சுவாமி கார்த்திகேயன், அவர் இங்கே தன்னுடைய மனைவியான தேவசேனாவோட அடிக்கடி வந்து தங்கி வெங்கடாச்சலபதியான பாலாஜியை அவர் வந்து வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தாரகாசுரனை வந்து வதம் செய்ததுக்கப்புறமா அந்த பாபத்தில் இருந்து விடுபடுறதுக்காக கார்த்திகேயன் குமரன் அவர் வந்து இந்த இடத்துல தபம் பண்ணி இந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி பாலாஜியை வந்து வழிபாடு பண்ணி தன்னுடைய அந்த பாவத்திலிருந்து விடுபட்டதாக இந்த தீர்த்தத்துடைய சரித்திரம் வந்து சொல்லப்படுது. அதனால் இந்த தீர்த்தத்துக்கு குமாரதரா அப்படின்னு வந்து ஒரு பேர் வந்ததாக ஒரு கதை வந்து சொல்லப்படுது. இன்னொரு கதை என்ன அப்படின்னு கேட்டால், முன்னாடி காலத்தில் வந்து ஒரு பிராமணர் இருந்தார். ரொம்ப வயதான ஒரு பிராமணர். ஆல்மோஸ்ட் அவருக்கு வந்து 100 வயதாயிருச்சு. அதனால் அவரால் சரியாக நடக்க முடியாது. மேலும் அவருக்கு வந்து கண் பார்வையும் அந்த அளவுக்கு இல்லாமல் ரொம்ப கண் பார்வையும் வந்து குறைவாக இருந்தது. அவருக்கு வந்து ஒரு சிஷ்யனும் இருந்தான், கவுண்டனியா அப்படின்னு சொல்லி ஒரு சிஷ்யன். இந்த பிராமணர் தினமும் தன்னுடைய பூஜைகளை செய்கிறதுக்காக, யாக யக்கியங்களை செய்கிறதுக்காக இந்த பகுதியில் வந்து என்ன பண்ணுறது உண்டு, அங்கே கிடைக்கக்கூடிய சமித்துக்கள் எல்லாம் வந்து தன்னுடைய சிஷ்யனோட வந்து எடுத்துகிட்டு போகிறது உண்டு. அவருக்கு 100 வயது ஆகியிருந்தால் கூட தன்னுடைய நித்திய கர்மா அனுஷ்டானங்களை நான் வந்து தொடர்ந்து பண்ணணும், அதை வந்து விடக்கூடாது அப்படின்னு அவர் வந்து ரொம்ப ரொம்ப உறுதியாக இருந்தார். அதனால் வந்து என்ன பண்ணார், தன்னுடைய சீடனை மட்டுமே அனுப்பிச்சி வைக்காமல் தன்னோட சீடன் கூட சேர்ந்து தானும் வருவார் அந்த காட்டுக்கு. அந்த மாதிரி அவர் வந்து ரொம்ப ஒரு உறுதியான ஒரு நபராக வந்து இருந்தார். இது ஒரு நல்ல பண்பு பழக்கம். நம்ம வயதோ உடல் ஆரோக்கியமோ இல்லை சூழ்நிலையோ இது மாதிரி வந்து பல காரணங்களை வந்து காமிச்சு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய பக்திக்கு ஏதாவது வந்து ஒரு சாக்கு சொல்லி என்ன பண்ண பார்க்குறோம், அதில் இருந்து நம்ம வந்து எஸ்கேப் ஆகுறதுக்கு தான் நம்ம வந்து பார்க்குறோம். இது எங்களால் பண்ண முடியாது, எங்களுடைய வீட்டு சூழ்நிலை இந்த மாதிரி இருக்குது, எனக்கு வந்து வயசாயிருச்சு, இல்லைன்னா எங்கள் வீட்டில் நிறையா வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறோம், நம்ம செய்ய வேண்டிய தினசரி அந்த பக்தி அனுஷ்டானங்களை சாதனாவை நம்ம பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம், பலவிதமான காரணங்களை நம்ம வந்து சொல்கிறோம். இந்த காரணங்கள்னால வந்து பகவான் வந்து என்ன பண்ண மாட்டார், எப்போதுமே திருப்தி அடைய மாட்டார். ஏன் அப்படின்னு சொன்னால், அவருக்கு தெரியும் அந்த காரணங்களுக்கு மத்தியிலையும் நம்மளால் வந்து என்ன பண்ண முடியும், அவருக்கான அந்த பக்தி தொண்டை நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி. காரணங்கள் எதனால் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய சோம்பேறித்தனத்தினால நம்ம அந்த காரணங்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சோம்பேறித்தனமாக இருக்கும்போது நம்மளால் எப்படி வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ண முடியும்? அதனால் பகவானும் வந்து திருப்தி அடைகிறது கிடையாது. அதனால் ஆன்மீக வாழ்க்கையில் இந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். அது கொஞ்சம் கூட வந்து இருக்கக்கூடாது. அதனால் இந்த பிராமணர் இந்த வயசுலேயும் நல்ல ஒரு தீவிரமான ஒரு மனநிலையோட இந்த தன்னுடைய தினசரி அனுஷ்டானங்களுக்கு தேவையான சமித்துக்களெல்லாம் எடுக்கிறதுக்காக அவர் காட்டுக்கு வர்றாரு. அன்னைக்கு தன்னுடைய சீடன் அவரை ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் போய் அவன் சில பழங்கள் சமித்துக்களெல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்காக அவன் உள்ளே போயிருந்தான். போனவன் வந்து வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. அப்போது நேரமும் வந்து இருட்டிக்கிட்டு இருக்கு, இவருக்கும் கண்ணு தெரியாது. அப்போது திரும்ப எப்படி போகிறது அப்படிங்கிற ஒரு பயமும் அவருக்குள்ளே வந்து இருக்குது. அதனால் போனவனுக்கும் என்னாச்சோன்னு தெரியல, அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சா அப்படிங்கிற ஒரு பயமும் அவருக்கு வந்து இருக்குது. அதனால் கொஞ்சம் நேரம் ஆகவும் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் வந்து கத்த ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய சிஷ்யனை வந்து கூப்பிட ஆரம்பிக்கிறாரு. எங்கே போனான்னு தெரியலையே, என்னாச்சுன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, கத்துறாரு. அவனை வந்து செல்லமாக குமாரா குமாரா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். அந்த மாதிரி அவனை வந்து கூப்பிடுறாரு. அந்த சத்தத்தை கேட்டு வெங்கடாச்சலபதி பாலாஜி அவரே வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு இளைஞனுடைய ஒரு ரூபத்தை எடுத்துகிட்டு அங்கே வர்றாரு. வந்து அந்த பிராமணர்கிட்ட வந்து கேட்குறாரு, என்ன பிராமணரே என்னாச்சு, ஏன் இந்த காட்டுக்குள்ளே தனியாக உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த பிராமணர் சொல்கிறாரு, இந்த மாதிரி என்னுடைய சீடன் வந்து இப்படி சமித்துக்களை எடுக்க போனால் அவனை இன்னும் ஆளை காணோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறார். அப்போது அந்த இளைஞன் கேட்குறாரு, வயசாயிருச்சே உங்களுக்கு தான், பேசாமல் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கலாமே, ஏன் இந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி இந்த வயசில் கண்ணு தெரியாமல் கூட வந்து இருக்கும்போதும் இப்படி வந்து இது வேணும் அது வேணும்னு இங்கே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு என்ன உயிர் மேலே அவ்வளோ ஆசையாக, இன்னும் ரொம்ப நாளாக வந்து நீங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் வந்து கேட்குறாரு. அப்போது அந்த பிராமணர் வந்து சொன்னாராம், கண்டிப்பாக எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் உயிர் வாழணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் அப்படிங்கிறது வந்து இல்லை. ஆனால் என்னுடைய உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் பகவானுக்கு செய்ய வேண்டிய அந்த கைங்கரியத்தை, அந்த சேவையை நான் என்ன பண்ணணும், நான் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ அட்லீஸ்ட் அதுக்காகவாவது நான் வந்து என்ன பண்ணணும், நான் வந்து நல்ல ஆரோக்கியத்தோடையும் உயிரோட நான் வந்து என்ன பண்ணாகணும், நான் இருந்தாகணும். அதுக்காக தான் நான் வந்து என்ன பண்ணுறேன், நான் கற்றுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே பகவானுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இளைஞனாக வந்திருந்தது யார்? பகவான் தான். அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு இவர் இந்த வயசுலேயும் விடாமுயற்சியோட அவருடைய சாதனாவை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்புகிறாரு அப்படின்னு சொல்லி பாலாஜி என்ன பண்ணுறாரு, அந்த நபரை வந்து கூட்டிகிட்டு அங்கே பக்கத்தில் இருந்த அந்த ஒரு தீர்த்தத்தில் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த தீர்த்தத்துக்குள்ளே நீ போய் ஸ்நானம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அந்த பிராமணரும் வந்து அவர் எப்போ அந்த பிராமணருடைய கையை தொட்டாரோ அப்போவே அவருக்குள்ளே வந்து ஒரு விதமான ஒரு உணர்வு வர ஆரம்பித்தது. இந்த மாதிரியான ஒரு ஸ்பர்ஷத்தை நான் இது வரைக்கும் வந்து அனுபவிச்சதே இல்லையே, இந்த நபர் வந்து சாதாரணமான ஒரு நபராக இருக்க முடியாது அப்படின்னு அந்த பிராமணர் வந்து உணர்ந்தார். அதனால் இம்மிடியட்டாக என்ன பண்ணார், அவர் சொன்ன மாதிரியே போய் அந்த தீர்த்தத்தில் வந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு உள்ளே போய் அவர் முங்கி வெளியில் வந்தார். வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தா அவருக்கே ஆச்சரியம். 100 வயது அந்த கிழவன் 16 வயது இளைஞனாக வந்து வெளியில் வந்தார். அவர்னாலேயே அவர் கண்ணை வந்து நம்ப முடியல. அந்த அளவுக்கு உடல் பலம் அப்படியே வந்துட்டு தேஜஸாக, இளமையாக, அழகாக அவர் வந்து அந்த குளத்துலேருந்து வெளியில் வந்தார். அதனால தான் அந்த குளத்துக்கு குமாரதாரா அப்படின்னு வந்து பேர். ஏன்னா அந்த குளத்தில் வந்து குளித்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள், நோய் எல்லாமே வந்து போய் நம்ம வந்து இளமையாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, யார் ஒருத்தர் வந்து 3 மாத காலம் தினமும் 3 வேளை அந்த தீர்த்தத்தில் வந்து ஸ்நானம் பண்ணுறாங்களோ அவங்க அந்த மாதிரியான ஒரு நிலையை அடைவாங்கன்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த நபர் வந்து குளிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்க்குறாரு, அங்கே இருந்த அந்த இளைஞன் அவர் தன்னுடைய ஒரிஜினல் ரூபமான அந்த பாலாஜி ரூபத்தை அவர் வந்து காமிக்கிறாரு. அவருக்கு பயங்கரமான ஒரு ஆனந்தம். பகவான் நேரடியாக வந்து எனக்கு இப்போ வந்து காட்சி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் அவருக்கு உடனே வந்து விழுந்து வணங்குறாரு. வானத்திலேருந்து தேவர்களெல்லாம் வந்து பூ மாதிரி பொழியிறாங்க. பாலாஜியோடைய தரிசனம் இன்றைக்கி இந்த பிராமணருக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் மூலமாக நாங்களும் வந்து பார்க்குறோன்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆனந்தம். ஸோ அப்போ பகவான் வந்து உன்னுடைய இந்த பக்தி தொண்டை தொடர்ந்து நீ பண்ணு அப்படின்னு சொல்லி பாலாஜி அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு அவர் வந்து அங்கேருந்து மறைஞ்சிடுறாரு. ஸோ அதனால் இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம பகவானுக்கு செய்யக்கூடிய அந்த பக்தி தொண்டை ஒரு காலமும் நம்ம வந்து விடவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. என்ன வந்து ஒரு பக்தி தொண்டு நம்ம இவ்வளவு நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமோ அதை நம்ம என்ன பண்ணணும், தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதை வந்து நம்ம இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு தான் முயற்சி செய்யணுமே தவிர நம்ம என்ன பண்ணக்கூடாது, குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யக்கூடாது. அதுக்கு வேற ஒரு காரணத்தை நம்ம வந்து தேடக்கூடாது. எனக்கு வந்துட்டு உடம்பு முடியல, என்னுடைய வீட்டு சூழ்நிலை சரியில்லை, இல்லைன்னா வந்து ஏதேதோ காரணம் நம்ம வந்து சொல்லி என்ன பண்ண பார்க்குறோம், அந்த சேவையிலேருந்து நம்ம வந்து விலக தான் பார்க்குறோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம 1000 வேலைகளுக்கு மத்தியிலையும் 1000 பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் நம்ம பகவானுக்கு செய்யக்கூடிய அந்த பக்தி தொண்டை நிறுத்தாமல் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த பிராமணரை மாதிரியே நமக்கு கூட வந்து பகவான் சாட்சாத்காரமாக நம்ம முன்னாடி வந்து நமக்கு தரிசனம் கொடுப்பாருங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. இதுதான் பகவானை வந்து ஈர்க்குமே தவிர நம்ம வந்து சும்மா ஏதோ முடிஞ்சதை நான் பண்ணுறேன், இப்போ இன்னும் என்னைய பகவான் வந்து கூப்பிடலை, எனக்கு வந்து அந்த <clears throat> பாக்கியத்தை கொடுக்கல அப்படின்லாம் சொல்லி நம்ம வந்து நம்மளையே வந்து ஏமாற்றிக்காமல் நம்ம என்ன பண்ணணும், நம்ம முடிந்த அளவுக்கு தீவிரமான ஒரு முயற்சியை நம்ம எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போ பகவான் அதனால் வந்து சந்தோஷப்படுவார். ஸோ இந்த தீர்த்தம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், நம்ம பாலாஜியோடைய மெயின் சன்னதி அதில் இருந்தே வந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த குமாரதாரா அப்படிங்கிறது இருக்குது. அங்கே யாரை கேட்டாலுமே வந்து சொல்லுவாங்க எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி. ஸோ திருமலைக்கு போகக்கூடிய பக்தர்கள் இந்த தீர்த்தத்திலேயே வந்து ஸ்நானம் பண்ணி பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா.